Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாருக்குமே தெரியும், ராமர் கோயில் வந்து வர்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி. அதற்காக வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஐநூறு ரூபாய் ரூபாய் நோட்டில் ராமர் படமும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்படுமா, அதாவது வந்து ராமர் படம் இருக்கிற மாதிரி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து வெளியிடப்படுற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போறோம். இதுதான் அந்த ரூபா நோட்டுங்க. இந்த மாதிரி ரூபா நோட்டு பற்றி தான் வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், வீடியோக்குள்ள வாங்க. ஐநூறு ரூபாய் ரூபாய் நோட்டில் மகாத்மா காந்தியின் படத்திற்கு பதிலாக ராமரின் படமும் செங்கோட்டைக்கு பதிலாக ராமர் கோயில் இருக்கும் ரூபாய் நோட்டுகளில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் அன்று வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது அப்படின்னு தான் வந்து நியூஸ் வெளியாயிருக்கு. இதுதான் வந்து அந்த ராமர் கோயிலோட மாதிரி படம் அப்படின்னு சொல்லி எல்லாமே விட்டுருக்காங்க. அயோத்தியில வந்து ராமர் கோயில் வந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில வந்து பெரிய அரசியல்வாதிகள், பிரபலங்கள் எல்லாருமே கலந்து கொள்ள இருக்காங்க. ஒரு புறம் வந்து ராமர் கோயில் குறித்து நிறைய தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சோசியல் மீடியால வந்து தவறான இன்ஃபர்மேஷனும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐநூறு ரூபாய் நோட்ல வந்து செங்கோட்டைக்கு பதிலாக ஸ்ரீ ராமர் மாதிரி படமும் ஜெய் ஸ்ரீராம் புதிய ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து இருக்கிற மாதிரி நிறைய வந்து சோசியல் மீடியால வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப சர்ச்சையை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது குறித்து வந்து சொல்லும் போது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு மார்பிங், அதாவது வந்து மார்பிங் செய்யப்பட்ட படம்னு இந்த மாதிரி ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து அச்சிடப்படவில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து மார்பிங் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. புதிய ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து வெளியாகிறத பத்தி எந்த விதமான பத்திரிகை செய்தியிலையும் மத்திய அரசு கிட்ட இருந்து தகவல் இல்லை. அதே மாதிரி ரிசர்வ் பேங்க்கும் இணையதளத்துல வந்து இது போன்ற எந்த அறிவிப்பும் வந்து வெளியிடப்படவில்லை. அதனால வந்து ஐநூறு ரூபாய் நோட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டும் வந்து புழக்கத்துல வந்து புதிய மாதிரி வந்து புழக்கத்துல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் வந்து இணையதளத்துல வந்து தற்போது மகாத்மா காந்தி உள்ள ஐநூறு ரூபாய் நோட்டு காட்டப்படுகிறது. இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து இருக்கு. அந்த ஐநூறு ரூபாய், அதாவது ராமர் படம் உள்ள நோட்டு வந்து மார்பிங் செய்யப்பட்ட ஐநூறு ரூபாய் நோட்டு. இது குறித்து குழப்பம் தேவையில்லை. இது வந்து த இந்த தகவல் தவறானது. இருந்தபோதும் மக்களின் குழப்பத்தை கருத்துல கொண்டு அரசு மற்றும் ரிசர்வ் பேங்க் வந்து இந் விளக்கம் அளித்து இந்த செய்தி வெளியிட்டு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த மாதிரி வந்து morphing செய்யப்பட்ட நோட்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து ரொம்பவே பரவலாக வந்து எல்லாருமே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிகவும் தவறான செயல். இது வந்து இது குறித்து வந்து ரிசர்வ் பேங்க் வந்து எதுவுமே வந்து அறிக்கை வெளியிடலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள நியூஸ். Thank you.